1967 பட்டணத்தில் பூதம். இப்போ 57 வருஷம். இன்னைக்கு பேச போற படம் பிளாஷ்பேக்ல பட்டணத்தில் பூதம். பூதம்னு சொன்னாலே பயமுறுத்துறது, கெட்டதை பண்றது, ஆவியா வந்து மிரட்டுறது, பேய் என்ன பேய் பூதம் பிசாசு எல்லாம் கெட்ட சக்தி வந்து ஒரு பழி வாங்குறது. இப்படிப்பட்ட காலத்துல அந்த காலத்துல ஒரு பூதம் நல்லது பண்ற பூதமா ஒரு படம் வந்திருக்கு. அதுவும் நகைச்சுவைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பேசுற டைலாகு, அதுக்கு முக்கியமா நம்ம பாராட்டு தெரிவிக்கிறது தமிழ் சினிமா ஒப்பற்ற ஒருவர் ஜாவர் சீதாராமன் அவர்கள். அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருப்பார் அந்த கேரக்டர்ல. இதெல்லாமே நம்ம தமிழ் சினிமா ஸ்டைல எங்க என்னைக்குமே ஒரு எவரெஸ்ட் சொல்றோம் ஒரு சிகரம், அந்த மாதிரி நிக்க வேண்டிய விஷயம் தான். அப்படி ஒரு படம் தான் பட்டணத்தில் பூதம். ராமன் அவர்கள் இயக்கம், இசை வந்து கோவர்த்தன் அவர்கள். எல்லாருமே என் மெல்லிசை மன்னர் தான் அதுக்கு இசை நினைச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் பரவாயில்ல நல்ல அப்படின்னா இசை வந்து கோவர்த்தன். இந்த படத்துல ஒரு பாட்டுல ஒரு விசேஷம் என்னன்னா, எல்லா பாட்டுமே ஒவ்வொரு ரகம். அதுல குறிப்பிட்ட ஒரு பாட்டு வந்து கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து தன்னுடைய பர்சனல் விஷயங்களை எவ்வளவு பாட்டுல கொண்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது எல்லாருக்கும் தெரியும். அது வந்து பாராட்டு பெற்ற சூப்பர் ஹிட்டா இருக்கு. அப்படி ஒரு பாட்டு முதல் லைன் வந்து ஒரு அச்சு தூள் கலப்பினாரு எழுத்துல. மரியாதையா சொல்றேன், அவர் வந்து மிகப்பெரிய ஐயா அவர்கள் பண்ண சாதனை வந்து மரியாதைக்குரிய கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அவ்வளவு அற்புதமா ஒரு லைனை கொடுத்திருப்பாரு. அந்த லைன் கரெக்டா அந்த பாட்டு அந்த சுச்சுவேஷன் ஒர்க் அவுட் ஆச்சு பாருங்க. அந்த சிவகாமி மைந்தரிடம் செய்தி சொல்லடி, எல்லாரும் உங்களை கேட்ச் பண்ணிருப்பீங்க, எல்லாருமே இது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த படத்துல அமைஞ்சதுதான் நமக்கு சந்தோஷம். சினிமாவில் அமைஞ்ச விஷயம் பெருமை. அதான் ஒரு நிஜம், ஒரு கற்பனை கதையில் எப்படி அழகா உள்ள வந்துச்சு பாத்தீங்களா, அப்படி ஒரு சந்தோஷம். அப்புறம் அடுத்து ஒரு முக்கியமான பாட்டு, உலகத்தில் சிறந்தது எது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு ஒரு 2 செகண்ட் டைம் தரேன். ஓகே, உங்க அவங்கவுங்க கருத்து. ஆனா எல்லாத்தையும் விட சிறந்தது தாய்மை, தாய்மை, தாய்மை. இந்த வார்த்தையை அந்த பாட்டுக்குள்ள அப்படி கொண்டாந்து உட்கார வச்சிருப்பாரு. இதுக்கு வந்து நகைச்சுவை ரெக்கார்டு சாதனை நாகேஷ் அவர்கள், அவருக்கு தனியா அந்த பாட்டு லைன் வரும். அவர் ஒரு கண்டென்ட் சொல்லியிருப்பாரு. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர் ஒரு கருத்து சொல்லிடுவாரு. அப்புறம் தான் கதையின் நாயகி கே.ஆர்.விஜயா அவங்க பாடுவாங்க. தாய்மை சொன்னதும் எல்லாரும் ஒத்துக்கிட்டு பிரைஸ் கிடைக்கும். அப்பதான் படத்துல இந்த முக்கியமா அந்த ஒரு மேஜிக் ஜாடி அது வரும். அந்த ஜாடிக்குள்ளதான் பூதம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது எப்படி வெளியே வருது. நாகேஷ் பார்த்துட்டு முதல்ல அப்படியே பயந்துட்டு மிரண்டு போயிட்டு அவர் பாடி லாங்குவேஜ்ல கல கல கலக்கு. அப்புறம் ஒரே கேள்வி கேட்பார். அப்பெல்லாம் இப்ப கூட அரிதான விஷயம் தான், திருப்பதி லட்டு எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு. அடுத்த செகண்டு அந்த அந்த பூஜை பரி அந்த ஒரு அந்த பயபக்தியோட பக்தியோட இந்த பிரசாதம் கொடுக்குற விஷயம் பெரிய லட்டா வந்து மெகாசிஸ்ல வந்து ஒண்ணு கிடைக்கும். அதுவும் டைம் பாத்தீங்கன்னா அந்த டைம் சம்மந்தமே இருக்காது. அந்த டைம்ல வந்து பிரசாதம் கிடைக்கும். அப்பதான் அவங்க நம்புவாங்க. அதாவது ஒரு வியப்பான விஷயத்த ஒரு பூதம் செஞ்சா நம்புற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி. அப்புறம் வந்து ஒரு சாக்லேட் விஷயம். இந்த சாக்லேட் அது கொடுத்த உடனே நாம சாப்பிடணும்னு ஒரு ஆசை ஒரு ஸ்டைல்ல அப்படிலாம் ஒரு ரெக்கார்ட் பண்ண படம். ஒரு முக்கியமான கட்டத்துல கடத்தல் தங்கம்னு சொல்லிட்டு வி.எஸ். ராமன் கதாபாத்திரம் கம்பைன் பண்ணுவாங்க. அது உடனே சாக்லேட்டா மாறும். இதெல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவ்வளவு கொண்டாடின படம் இது. முக்கியமா ஒரு ஃபைட் சீன் வந்து யதார்த்தமா அந்த ஒரு சிஜின்னு சொல்றோம். அப்ப எப்படி அதை பண்ணிருக்காங்க, ஹெலிகாப்டர், காரு இதெல்லாமே சேசிங்க வந்து அப்படி ஒரு வில்லத்தை முக்கியமா பண்ணிட்டு இதெல்லாம் சேர்ந்த படத்துல இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு தமிழ் சினிமால அப்பயே இதெல்லாம் சாதிச்சிட்டாங்கன்னு நமக்கு பெருமை தானே. கதைக்கு வருவோம்.
கதை நாயகன், கதாநாயகன், மக்கள் கலைஞர் கே.ஆர்.விஜயா, அவங்க கேரக்டர் ட்ரெயின் டிராவல் சீசர் நாகேஷ் கேரக்டர், இவங்கெல்லாம் டிராவல் பண்ணும்போது ஒரு சின்ன சண்டை வரும், வழக்கம் போல ஒரு சின்ன மோதல். அப்புறம் அது காதலாம் ஹீரோ ஹீரோனுக்கு. அப்புறம் இவர் கூட ஹெல்ப் பண்ணுவாரு. இவங்களுக்கு அந்த ஜாடி கிடைச்ச உடனே என்னடா அது ஜாடி கிடைச்சி என்னடா பண்ண போறோம்னு ஃபீல் பண்ண உடனே அப்பதான் அந்த ஜாடிக்கு வந்து அந்த பூதம் வரும். அதுக்கு ஒரு சொல்ற விஷயம் கண்டென்ட் நல்லா இருக்கும், அதுவும் ஒரு புதுசா இருக்கும். இப்படி ஒரு விஷயம் இருந்தா என்ன அப்படியே ஒரு கற்பனை தானே சினிமா. நம்ம அதுவும் மிகைப்படுத்தக்கூடிய கற்பனை, ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயத்த நம்புற மாதிரி சொல்றது. அப்படிதான் இந்த படத்துல அந்த பூதத்தை கொண்டாந்துருப்பாங்க. ஒரு பூதம் வந்தோடனே ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குது, அது உண்மையா பொய்யா, அதை கண்டுபிடிக்கவே கொஞ்ச நேரம் ஆகும். அது நம்பகத்தன்மை வந்த பிறகு அதனால வர பிரச்சனை என்ன, அப்புறம் அவங்களே அந்த பூதத்தை வேணாம்னு சொல்றது, மறுபடியும் பூதம் வந்தா நமக்கு ஹெல்ப்பா இருக்கும் ஒன்று வர வைக்கிறது, வில்லன் வந்து ஒன் சைடு லவ் ஒன்று பண்றது, மிரட்டுறது, அதுக்கெல்லாம் சேர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கா போற சீன்ல யதார்த்தமா எளிமையா சூப்பரா ஒரு படம். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் வழக்கமா ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வருவாரு, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாரு, லவ் பண்ணுவாரு, காமெடி பண்ணுவாரு. இந்த படத்துல ஒரு பூதத்தோட ஒரு டிராவல் பண்ற விஷயம் அவ்வளவு பிரமாதமா இருந்தது. முக்கியமா நாகேஷ் கேரக்டர், அவரு ஒரு பலம், ரைட் ஹேண்ட் தூண் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே அந்த படத்துக்கு அவருடைய கதாபாத்திரம் ஹெல்ப் பண்ணிட்டு படத்தை சக்சஸ் பண்றதுக்கு எல்லாருமே சேர்ந்து உதவுனாங்க. நம்ம தமிழ் சினிமால மறக்க முடியாத ஒரு படங்கள்ல ஒண்ணு பட்டணத்தில் பூதம்.